இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எல்லாரையுமே மண்டை காய வச்ச exam எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். ஓகே, எனக்கு தெரிஞ்சு லைஃப்பில் exam எழுதாமல் ஒருத்தவங்க கூட இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி யாராவது exam எழுதாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதனால தான் exam எழுதாமல் இருக்கீங்க. ஏன்னா எக்ஸாமுங்கிறது ரொம்ப மெண்டலாக்கிற விஷயம். அதை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்புறமா exam எழுதும்போது மேக்ஸிமமாக எல்லாருமேன்னு கூட சொல்லலாம், எல்லோரும் என்ன செய்வோன்னா ஒரு கொஷினுக்கு ஆன்சர் தெரியலன்னா இந்த எக்ஸாமை கண்டுபிடிச்சவன் மட்டும் கையில் கிடச்சாமோன செத்தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஏசியிருப்போம். நான் கண்டிப்பாக ஏசியிருக்கேன், நீங்கள் ஏசுனீங்களா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். அப்புறமா அந்த எக்ஸாமுக்கும் கொரோனாவுக்கும் ஒரு சின்னதாக லிங்க் இருக்குது. அது என்னடா லிங்க்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது என்னென்னா, கொரோனாவை கண்டுபிடிச்சவன் தான் எக்ஸாமையும் கண்டுபிடிச்சிருக்கான். அதாவது சைனாக்காரன் தான் எக்ஸாமுக்கு அடித்தளம் போட்டிருக்கான், அவன் தான் கண்டுபிடிச்சிருக்கான் எக்ஸாமை. ஆனால் அவன் ஸ்டூடெண்ட்டுக்குன்னு கண்டுபிடிக்கல. அவன் நாட்டில் வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணும்னா இந்த மாதிரி exam எழுதி பாஸ் ஆனால் தான் கவர்மெண்ட் ஜாப், அந்த மாதிரி அவன் கொண்டு வந்திருக்கான். கிபி அறநூற்றி அஞ்சுக்கு முன்னாடி சூய் வம்சம் அப்படின்னு ஒரு வம்சம் இருந்திருக்காங்க, அவங்க தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கழித்து ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு ஹென்ரி ஃபிஸ்டல் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர் வந்து ஸ்டூடெண்ட்டுக்குன்னு எக்ஸாமை கண்டுபிடிக்கிறாரு. இவர் தான் நம்ம எல்லோரும் தேடிட்டு இருக்கிற ஆள். ஆனால் அவர் இப்போ உயிரோடு இல்லை. அவர் செத்துட்டாருனாலும் அவரை நம்ம ஆளுங்க சும்மா விட மாட்டேங்காங்க. ஏன் நம்ம கூட அவரை ஏச தான் செய்கிறோம். நமக்கு அடுத்து வர்ற ஜென்ரேஷன் கூட அவரை ஏச தான் போகுது. ஏன்னா அவர் பண்ண விஷயம் அப்படி. முடிஞ்சால் நீங்கள் கூகுளில் போயிட்டு ஹென்ரி ஃபிஸ்டல்ங்கிற இவர் நேமை டைப் பண்ணி இமேஜஸில் போய் பாருங்கள். இவரை வச்சு இவர் ஒரு கிரிமினலு, இவர் ஒரு ஃபூல்னு சொல்லி நிறையா மீம் இருக்குது. முடிஞ்சால் அதெல்லாம் படித்து பாருங்கள். இவர் மட்டும் இந்த எக்ஸாமை கண்டுபிடிக்கலான்னு வைங்க, ஸ்கூல் காலேஜெல்லாம் எக்ஸாமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் சும்மா போயிட்டு படிச்சுட்டு வர்ற மாதிரி தான் இருந்திருக்கும், செம்மையாக இருந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் நடக்காத மாதிரி இவர் சம்பவம் பண்ணிட்டாரு, எக்ஸாமை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்படி ஸ்கூல் காலேஜெல்லாம் எக்ஸாமே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் லைட்டாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.